வடுவான்கரை பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரியன் மறையிடம்.
அந்த மாதிரியான மீன்.
அங்கே 2 மணி போல இந்த மீன் எல்லாமே அங்கே சந்தையில் கொண்டே கொடுக்குறது. இங்கே இருக்கிறதுலேயே மிகப்பெரிய ராஜகோபுரம். பைத்தியக்காரா சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிட விடுறா. சும்மா நேற்றிரவு கனவுல புலம்பினாடாப்பா லவ் என்று சொல்லி. மட்டக்களப்பு சொதி இருக்குது, மட்டக்களப்பு பரப்பு இருக்குது. கிராமப்புறத்துலேயும் வீடுகள் எல்லாம் பெருசா இருக்கு என்ன பாக்குறதுக்கு. இந்த அதுல பாருங்கோ பலாசி கேமரா இருக்குது. அது மட்டக்களப்பு மக்களோட உபசரிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லியும் காட்டியிருப்பேன். வணக்கம் எல்லாரும், அப்படி நல்ல சோமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமா இருக்கேன், நீங்கள் நல்ல சோமா இருக்கணும். என்னடா புதுசாக ஒரு மைக் கொண்டு வச்சுக்கன்னு நீங்கள் யோசிப்பீங்க. இப்போ இது வாங்கி ஒரு கிழமை 2 கிழமை இருக்கும். என்ன நான் அதாவது பாவிக்க துவங்கியலை, இப்போ தான் நான் எடுத்து எப்படி மைக் வேலுதுன்னு சொல்லி பார்க்குறேன். இப்போ சரியாக நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்தில் நாங்கள் நின்று கொண்டிருக்கோம். என்னத்துக்காண்டி இப்போ நாங்கள் சரியாக 9:22 அதாவது இரவு நேரம் வந்திருக்கோம்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு மட்டக்களப்புக்கு போக போகிறோம். மட்டக்களப்புக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிடிபியில் நாங்கள் புக் பண்ணது, அதாவது 10:30 பஸ்ஸுக்கு புக் பண்ணாங்க. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழைச்சேனைக்கு போகும் போல். அப்போ வாழைச்சேனைக்கு போய்க்குள்ள நாங்கள் இங்கே மட்டக்களப்பில் இறங்குவோம். என்ன வாழைச்சேனை டிப்போ, வாழைச்சேனை டிப்போன்னு தான் அந்த பஸ்ஸில் கிடந்தது. நாங்கள் மட்டக்களப்பில் இறங்கணும். இது எது மட்டும் போதும்னு நான் சொல்ல தெரியல. சரியாக 5:30 கொண்டு இறக்குவோன்ற மாதிரி சொன்னாங்க. பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணி போனோம், கொண்டு விட போய் நம்ம தெரியாது. ஆனால் 10:30க்கு போகிற பஸ் தான். பஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ 9:22 நேரம். பயமாயம் இருக்குது. என்ன ஏறுவோமே? அந்த பின்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த பஸ், நாங்கள் போக போகிற பஸ். பாருங்க, ஏறுவோம் என்ன? ஓகே, வழிக்கிடுவோம். நாங்கள் போக போகிற இந்த பஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டார்ட் பண்ணி எடுத்துக்கொண்டிருக்கணும். ஆனால் 10:30க்கு தான் வலிக்கணும் இங்கேருந்து. இப்போ வலிக்கிட்டா அப்படி இருக்குமாடாப்பா, அதை முடிஞ்சுதே.
அதெல்லாம் முடிஞ்சு நான் தண்ணி போட்டு வாங்க.
தண்ணி போத்து ரெண்டும் வாங்கையில் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் யாழ்ப்பாண பேருந்து. ஏன்னா தெரிஞ்சு முன்னு கொண்டே அடிக்க போயிடும் போல். ரெண்டு நெக்கிறேன் இப்படியே கொண்டு போச்சுன்னு சொன்னால் அப்படி இருக்கும்.
நல்லா நீட்டாக தான் இருக்காங்க.
அப்படியே யாழ்ப்பாண பஸ் ஸ்டாண்ட் உண்மைக்கு அருமையாக இருக்குது. நான் க்ளீன், அதாவது சில சில பஸ் ஸ்டாண்டுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் க்ளீன் இல்லாமல் இருக்கும். யாழ்ப்பாண பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்க க்ளீன் இருக்குது. அடா கோன் அடிக்கணும்டா, போய் கேட்போம் பாவன்.
இல்லை இல்லை, அவ இப்போ வலிக்கிடா. என்ன இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இது விடிய வரலன்னா க்ளீன் பண்ணுவேன்.
ஆ ஓ, மாநகர சபையால் பார்த்தீங்கன்னு சொன்னால் விடியவள்னு இந்த இடம் ஃபுல்லாக
இதுக்கு வந்து
120, 240, 340, 370. பூச்சி பூரான கிடந்து கடிச்சாலும் தெரியாது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பஸ்ஸில் நாங்கள் போக போகிறோம். அதில் போய் இருப்போம். என்ன நாங்கள் பஸ் சீட்டில் போய் இருக்க போறியோ?
பஸ் சீட்டு கருப்பு.
அடே அதுக்கு நீ அடைஞ்சு போயிருக்க ஒன்றுமாடாப்பா.
நாங்கள் எப்படியும்
எங்களை புக்கிங் சீட் தானே, அதால் பரவாயில்ல, யோசிக்க தேவையில்லை. அடைஞ்சு இருக்கிறத விட நாங்கள் இஞ்சாலேயே நிற்போம். 680 6 ஆ
இதுக்கால வரல, இதுக்கால வரல, நான் நடுவுக்கால.
இதில் வேறங்க 6:80 போய் முடியும். மட்டக்களப்புக்கு அப்புறம் 6:80 அங்கே தானே போய் முடியும். நாங்கள் அதில் வெயிட் பண்ணி கொண்டிருப்போம். 10:30க்கு தானே பஸ்.
வணக்கம் ரோவலே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கீங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காலத்தில் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கு அதாவது அவசர அவசரமாக நாங்கள் மட்டக்களப்பு நோக்கி வந்திருந்த நாங்கள் இப்போ சரியாக மட்டக்களப்பில் எங்கே நாங்கள் நிற்கிறோம்னு சொன்னால் களவாஞ்சிக்குடியில் நின்று கொண்டிருக்கோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடற்கரையும் இருக்குது. இது கொட்டல் ஒன்று தான் வந்து நிற்கிறோம். என் பேர் மறந்தோட நாங்கள் போய் பார்த்து சொல்கிறேன். இதில் இந்த பக்கம் வந்தோம்னு சொன்னால் இதில் வேற எங்கோ விளாட்டு மாங்காய் இருக்குது. பார்க்குறது நல்லா இருக்கு. இங்கே வேறு கீழே எல்லாம் விளையாட்டு மாங்காய் தொங்குது வேறங்கோ. இப்போ கிட்டத்தட்ட 3-4 வருடங்களுக்கு முதல் மட்டக்களப்பு வந்து வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி விளையாட்டு மாங்காய் மரங்கள், மற்றது இதுகள், அதாவது செடிகள், அதாவது மிளகாய் செடி, அந்த மாதிரி எல்லாம் கணக்கு காட்டியிருப்பேன். அதாவது மட்டக்களப்பு மக்களோட உபசரிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லியும் காட்டியிருப்பேன். அந்த மாதிரி இங்கே இன்றைக்கு ஒரு தனிப்பட்ட தேவைக்காண்டி வந்த நான் அந்த தேவை முடிஞ்சாலோட போயிடுவோம். இப்போ அந்த விளையாட்டு மாங்காய் பாருங்க, பார்க்க ஆசையாக இருக்குது. உப்பு தூள் போட்டு சாப்பிட்டு அந்த மாதிரி இருக்கும். இந்த இடம் ஃபுல்லாகவே இந்த மாதிரி விளையாட்டு மரங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வச்சிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு அதாவது ரூம் தனித்தனியாக தான் இருக்குது. எல்லா ரூமுமே தனித்தனியாக தான் இருக்குது. வேற இதில் ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது. அப்படி அப்படி எட்டி அந்த பக்கம் போனோம்னு சொன்னால் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடற்கரை இருக்குது. ஓகே, யாராவது சொல்ல புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தருவாங்க. இன்றைக்கு அதாவது இந்த காணொலியில் நாங்கள் இன்றைக்கு என்னென்ன வேலைகள் செய்கிறோமோ அதான் இன்றைக்கு காணொலி மூலம் போட போகிறேன். உங்களை பார்க்குறதுக்கு எப்படி இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஓகே, வாங்க பார்ப்போம். பாருங்க, நாங்கள் இப்போ சாப்பாடு கடைக்கு போய் கொண்டிருக்கோம். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக ஒரு 8:30 ஆயிருக்கும். 8:30 தான் இப்போ நேரம். இதில் வேறங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஒரு இந்த ஹோட்டல் பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. ஒரு பெரிய ஒரு வளவுக்குலாம் இந்த ஹோட்டல் அமைஞ்சிருக்குது. அதாவது எல்லாமே தனித்தனியாக தான் இருக்குது. அதாவது சேர்ந்து இல்லாமல் தனியாக தான் இருக்குது. இந்த ஹோட்டல்ன்ற பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டிலக்ஸன் ரெஸ்டாரண்ட் சொல்லி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் களவாஞ்சிக்குடியில், அதாவது பீச்சுக்கு பக்கத்தில் இருக்குது. களவாஞ்சிக்குடி பீச்சுக்கு பக்கத்தில் இருக்குது. இதில் இந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் இங்கே வேறங்க கத்தரிக்காய் இருக்குது. கத்தரிக்காய், தென்னை மரங்கள் எல்லாம் வச்சிருக்கிறோம். இங்கால ஒரு கிராமப்புறம் ஒன்றுலாம் இந்த விடுதியும் அமைஞ்சிருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் இது பீச் போகிற ரோடு. என்ன இதுக்கால தானே போகிறது என்ன பீச்சுக்கு? அந்த பாதை. ஓகே, அங்கால ஒரு பாதை ஒன்று இருக்குது. அந்த பாதை தானே பீச்சுக்கு போகிறது. இந்த அதில் பாருங்கோ பெலாசிக்காய் மரம் இருக்குது. ஆனால் ஒரு பெலாசிக்காய் எங்க காணையில் இந்த இடத்துல. பெலாசிக்காய் சின்ன வயசுல பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது கல்லால் எறிஞ்சி வெளுத்தி அதை நாங்கள் அதுக்கு இருக்கிற அந்த கொட்டை எடுத்து சாப்பிடுவோம். நல்லா இருக்கும். வெள்ளை கலரில் பாதாம் மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதாவது இந்த வேற இதுதான் இங்கே களவாஞ்சி குடிக்கிறோம். இந்த மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. கணக்கு அதாவது விவசாயம் செய்யணும். அதாவது மரவள்ளி கிழங்கு, கத்தரிக்காய். இந்த இடம் இந்த அளவுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் மரவள்ளி கிழங்கு தான் இருக்குது வேறங்க முழுக்க முழுக்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐயா, அண்ணன், தம்பி எல்லாரும் சேர்ந்து அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரவள்ளி கிழங்கு பிடுங்கி கொண்டிருந்தவ. இந்த வீடுகளை பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல பார்த்தோம்னு சொன்னால் ஒரு விஷ்ணு ஆலயம் ஒன்று இருக்குது இந்த இடத்துல. ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
ஆனால் கிராமப்புறத்துலேயும் வீடுகள் எல்லாம் பெருசாக இருக்கு. என்ன பார்க்குறதுக்கு எல்லா வீடுகளுமே பார்க்குறது பெருசாக தான் இருக்கு கூடுதலாக. இங்கே வேற இந்த வீட்டை பார்த்துனீங்களா என்ன இது வீடு இல்லை, ஏதோ கோல் உண்டு. அது வீடு இல்லைங்க, கோல் உண்டு. வரைக்குள்ள பார்த்தீங்கன்னா வீடுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா பெருசாக தான் இருந்தது. ஒரு சில வீடுகள் அதாவது நார்மலாக இருக்குது. மற்றும்படி பெரிய பெரிய வீடுகளும் எல்லாம் கலந்து இருக்குது. மாமரங்கள் நிற்குது. அதில் விளையாட்டு மாங்காய் பார்த்தேன்னா அதை பார்க்க ஆசையாக இருந்தது. எனக்கு போய் எப்படி அந்த விளையாட்டு மாங்காய் பிடுங்கி சாப்பிடுவேன், நல்லா இருக்கும். மட்டக்களப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுவான்கரை படுவான்கரை என்று சொல்லி இருக்குது. அந்த வகையில் நாங்கள் இப்போ நின்று கொண்டு இருக்கிற இடம் எழுவான்கரை, அதாவது சூரியன் உதிக்கிற இடம். படுவான்கரை பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரியன் மறையிற இடம். அந்த ரெண்டையும் பிரிக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆறு ஒன்று தான் பிரித்து வச்சிருக்குது. இந்த ரோட்டை பார்த்து கொண்டு வாங்குவேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த ரோட்டு இப்போ போட்டு கொண்டு ரோட்டு தான் போட்டு கொண்டு இருக்கணும் என்ன, அதுக்கு தான் மழை ஓட்டின மாதிரி கிடையாது. இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை கிடங்கு கண்டி வச்சிருக்கணும். அதாவது மழை காலம் பிறகு தானே இந்த மழை காலத்துக்கு சேஃப்டியாக இருக்கணும்னு சொன்னால் போன வருஷம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை காலத்துக்கு சரியாக எல்லாருமே மாட்டிக்கொண்டவ. எல்லா வீடுகள்லையும் வெள்ளம், ரோட்டுகளில் வெள்ளம், பெரிய பெரிய டிராக்டர் எல்லாத்தையும் வெள்ளம் இழுத்து கொண்டு போனது. அதெல்லாமே பார்த்துருப்பீங்கள் நீங்கள். உங்கள் மெயின் ரோட்டுக்கு வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அழகான கோயில் ஒன்று இருக்குது. என்ன கோவில் இது? இப்போ காலை உணவு சாப்பிட்றதுக்காண்டி களவாஞ்சிக்குடியில் ஒரு கடை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வேறங்க Lakshmi Bhavan, Lakshmi Bhavan hotel and bakery இங்கே தான் வந்திருக்கோம். இப்போ நாங்கள் காலை உணவு சாப்பிட போகிறோம். வாங்க. வணக்கம். ஒரு அளவில் வந்தது. வணக்கம் ப்ரோ. சந்தோஷம். நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட வந்தாச்சு. நாங்கள் சாப்பாட்டுக்கு பராட்டா சொல்லியிருந்தோம். நாங்கள் நல்ல சுட சுட தான் பராட்டா வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் முட்டைக்கறி இருக்குது, மட்டக்களப்பு சொதி இருக்குது, மட்டக்களப்பு பரப்பு இருக்குது. அதாவது முந்தைய ஒரு வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொதி சாப்பிட்றதுனா உண்மைக்குமே அருமையாக இருந்தது. பால் சொதி அப்படித்தான் இதுக்கும் இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். என்ன கபிலாஸ் அப்படித்தானே?
ஓ, அருமையா இருக்கும் நான் நினைக்கிறேன். நான் மறந்து போனேன்.
நீ மறந்து போட்ட. இப்போ என்னத்தை ஞாபகம் வச்சுக்கிற?
சின்ன வயசு தான், சின்ன வயசு தானே, அப்போ மறந்து.
சின்ன வயசு. இப்போ எத்தனை உணவு? 20 கல்யாண வயசு என்ன?
22 வயசு, 22 வயசு.
ஆ நான் நினைச்சேன் உனக்கு கல்யாண வயசு ஆகட்டும்னு சொல்லி.
இல்லை, இன்னும் கல்யாணமும் இல்லை, ஒரு காதலும் இல்லை, சிங்கிளாக தான் இருக்கிறேன்.
இது நம்ப சொல்றான். என்ன நம்ப சொல்றான் அவன். அதாவது இவனுக்கு ஒரு பிள்ளைய லவ் பண்றேன்னு சொன்னாராப்பா நேற்று. அப்ப நேற்று இரவு கனவுல புலம்பினாடாப்பா லவ் பண்றேன்னு சொல்லி.
அப்படியெல்லாம் இல்லை, அப்படி எல்லாம் இல்லை. நான் உண்மையாக ஒரு சிங்கிள் தான்.
இங்க விட விட இந்த கையில கலட்டி நீ காட்டு. கையில இதை கலட்டி நீ காட்டு.
அது வந்து இது சும்மா காப்பு காவலை கட்டி கிடக்கு.
அது கையில ஏதோ மோதிரம் காட்டினவன். இந்த காப்பில ஏதோ எழுதிக்கிற மாதிரி. என்ன பொம்பளை பிள்ளைங்க பேர்லாம் எழுதி கிடக்குதுல?
அது வந்து கருப்பஞ்சாமி என்று எழுதி கிடக்கு.
சரி அண்ணா, சரி அண்ணா. இந்தியாவில் வந்தால் கோழி பெரிய கால் வந்து இருக்குது.
கருப்பஞ்சாமி.
இப்போ நாங்கள் முதலாவது சாப்பிட துவங்குவோம்.
ஆ,
சரி சாப்பிடுங்க.
சாப்பிடுவோம், வந்த வேலையை பார்ப்போம்.
ஓ சாப்பிடுவோம். சரி ஓகே. ரொட்டி எடுத்தாச்சு. இல்லை பருப்பு இருக்கும் எடுப்போம். பருப்புகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் குழம்பு கலந்த மாதிரியே இருக்குது. குழம்பு கலந்து தான் இருக்கிறோம். இந்தியாவில் சொதி இருக்குது, சொதி. ஓகே, ரொட்டி கொண்டு சாப்பிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
நல்லா இருக்கும். நல்லா வேதனை சொல்லுண்டா, நல்லா இருக்கும். நல்லா இல்லையா?
ஓ, அருமையா இருக்கு.
அருமையா இருக்குண்ணா. இவன் மைண்ட் வாய்ஸ் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த பைத்தியக்காரா சாப்பிட்ற நேரத்துல சாப்பிட விடுறா, சும்மா இருக்க ஒரு மனசு அந்த சாப்பாடை ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுன்னு இருக்கேன். சத்தமெல்லாம் அந்த மைக்கை வச்சு போட்டு கேமரா ஆஃப் பண்ணி போட்டு சாப்பிட விடுறா. இதுதானே சொல்லுது உண்மைக்கு.
உண்மைதான் உண்மைதான்.
அப்போ நாங்கள் அதை தான் செய்ய போகிறோம். சரி, சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் எப்படி மொத்தமாக டேஸ்ட் இருக்குன்னு சொல்கிறேன். சரியா? என்னன்னு சொன்னால் நாங்கள் இப்போ சாப்பிட்டுட்டு வலிக்கிட்டாச்சு. அதாவது எங்களோட வேலைகள் முடிக்கிறதுக்கு போய் கொண்டிருக்கோம். என்ன வேலை எடுத்தோம்னா ஒரு தனிப்பட்ட காரணத்துக்காண்டி வந்தோன்னு சொன்னா தானே, அந்த வேலைக்காண்டி தான் போய் கொண்டிருக்கிறோம். களுவாஞ்சிக்குடி மார்க்கெட்டுக்குள்ள நின்று கொண்டிருக்கிறோம். இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் களுவாஞ்சிக்குடி மார்க்கெட் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்க. பெரிய மார்க்கெட் தான். அதாவது எல்லாமே இருக்குது. உடுப்பு கடையும் இருக்குது, மீன் சந்தையும் இருக்குது, உங்கள் தோடு கடையும் இருக்குது, எல்லாமே அனைத்துமே இங்கே இருக்குது. சாப்பாடு கடை இருக்குது. இல்லையேன்னு சொல்ற அளவுக்கு ஒன்றுமே இல்லை, அனைத்துமே இங்கே இருக்குன்றா சொல்லி ஆகணும். இந்த பாலம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னா பட்டிருப்பு பாலம். இப்போ நாங்கள் ரெண்டு கொண்டு இருக்கிறது எழுவாங்கரை, அங்கால தான் பார்த்தீங்கன்னு சொன்னா படுவாங்கரை. இதுல பாருங்க, இந்த ஆறு தான் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த ரெண்டு இடத்தையும் பிரிக்குது. Batticaloa ப்பில் நான் சொன்னேன் ரெண்டு இது மாதிரி இருக்கிறது சொல்லி, அதாவது எழுவாங்கரை படுவாங்கரைன்னு சொல்லி. இந்த பாருங்க, அதுல பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு பேர் நின்று மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு உங்களால. நல்லா இருக்கு, கிளைமேட் நல்லா இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. வேற ராஜகோபுரம் வந்து கட்டி கொண்டிருக்கணும். இந்த இடத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா போரதீவன்னு சொல்லி, அதாவது தான் இலங்கையில இருக்கிறதுலேயே மிகப்பெரிய ராஜகோபுரம். பாருங்க, ரொம்ப பெருசுன்னு சொல்லி. அதாவது கூடுதலான ஊர்கள்ல இருந்து பார்த்தாலே இந்த ராஜகோபுரம் தெரியும். இது பார்த்தீங்கன்னு சொன்னா பத்திரகாளியம்மன் கோயில் தான். என்ன மாதிரி காட்சி அளிக்குதுன்னு வேறங்க. இந்த வேறங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. அப்படி எங்க போனாலும் புரியுது. அப்படியே அந்த ராஜகோபுரம் தெரியுது. வேறங்க கொஞ்சம் எந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் தெரியுது. அதாவது சுத்தி இருக்கிற ஊர்கள்ல இருந்து பார்த்தா கூட இந்த ராஜகோபுரம் நார்மலா தெரியும். இப்போ நாங்கள் சரியாக எங்கே நின்று கொண்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆத்துக்கட்டு பாலத்துக்கு பக்கத்தில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இப்படி இந்த பக்கம் போனோம்னு சொன்னால் பழுகாமம் கிராமம் பெறும், அங்கால சிறுவனடி விட்டு. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தாலும் தெரியும் பாருங்க, ஐயா மேலே இருந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். ஐயா வேலை இது ஒன்றுக்கு குளத்துற மாதிரியும் இருக்குது. போய் கதைச்சு பார்ப்போம் ஐயாவை. ஐயா ஒரு வீடியோ ஒன்று எடுக்கலாம் ஐயா? ஆ பரவாயில்ல. இப்போ வணக்கம் ஐயா, எப்படி இருக்கிறீங்க?
பரவாயில்ல, இவ்வளோ இருக்கிறோம்.
ஆ எத்தனை மணிக்கு வந்தீங்க மீன் பிடிக்க?
நாங்கள் வந்து 6 மணிக்கு மீன் பிடிக்க விட்டு படுது இல்லை, கஷ்டமாக இருக்குது தொழில்.
ஒன்றுமே வர இல்லையா?
தொழில் கஷ்டமாக இருக்கு,
ஆ ஆ
தொழில் கடும் கஷ்டமாக இருக்கு. இல்லை ஆ
தொப்பிய காட்டுங்க அவன். ஆ ஆ அப்போ என்னென்ன மீன் மாட்டு நோமல?
யோகமிலா கோட்டை குச்சி, கல்லல், கொட்டியா, கழுத்தி, அதுகள் மாட்டும்
ஆ ஆ ஆ கழுத்தி. அப்போ நீங்கள் சொன்ன பேரில் கழுத்தி மட்டும்தான் எனக்கு தெரியும், வேற ஒரு மீனின் பேரும் தெரியாது.
தெரியாது.
ஆனால் குளத்தி மீன் நல்ல டேஸ்டாக இருக்குமே உண்மைக்குமே.
ஆ குளத்துக்கு கஷ்டம் இருக்கு.
ம் நீ எத்தனை மணிக்கு போகிறது வீட்டை?
நாங்கள் ஒரு 2 மணி போல போக போயிட்டு
2 மணி போல. இனி இந்த மீன் எல்லாமே அங்கே சந்தையில் கொண்டே கொடுக்குறதோ?
இல்லை, இப்படி தான் விற்கிறேன்.
இந்த இடத்துல வச்சு விற்பீங்களா என்ன?
ஆ ஆ 2 மணி வியாபாரம் நடக்கும்.
எத்தனை மணி வட்டம்? 2 மணி வட்டம் நிற்பீங்களா என்ன? அதாவது வியாபாரம் நடக்கும் என்ன? அதாவது பார்த்தீங்கன்னா ஐயா 2 மணி மட்டும் இங்கே இருப்பாராம்.
ஆ
இனி மழை காலத்துக்கு மீனுங்கள் கொட்டுமே நீ.
ஆ மழை காலத்தில் வந்து வீசுறது.
திருப்பி மீன் வருமானா மழை காலத்துல இங்கே போகிறது ஆபத்து என்ன, உள்ளுக்குள்ள போகிறதும் என்ன?
ஆ ஆ மீன் பாட்டு படுது. மழை காலத்தில் மீன் பாடுற கூட குறையுது.
ம் என்ன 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 பேர் சொல்ற இந்த ஆத்துக்கு?
இதா இதான் குடான்றதுக்கு கலப்பு மாதிரி குடா.
ஓ குடா உண்டு என்ன?
ஆ
ம் இப்போ எத்தனை ஒரு நாளைக்கு எத்தனை தொழிலாளிகள் இங்க இருந்து மீன் பிடிச்சு கொண்டு இருப்பினாம்?
இங்கே எவ்வளோ ஒரு 15 பேர் பார்க்கலாம்.
15 வேலை என்ன? எல்லாம் பீச்சு வேலை தானே என்ன?
15 வரலாம். எல்லாம் பீச் வேணும்.
பீச் வேலை. ஆனா பீச் வேலை வடிவா, பீச் வேலை வடிவா பார்த்து போடணும். மீன் பாடுறதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு நோமலா தெரியும் அந்த பழக்கத்தால என்ன? இப்போ புதுசா ஒரு ஆள் என்ன மாதிரி ஒரு ஆள் பாக்குறேன்னு சொன்னா என்ன மீன் பாடுறது தெரியாது, ஒன்றும் தெரியாது என்ன?
ஒன்றும் தெரியாது. நீ அவற்றை கொஞ்சம் பண்ணி எடுக்கு.
ஓ அங்க ஐயா வீச போறாரு, வாங்க அப்படி போவோம். ஓ ஐயா வீச போறீங்களா வேலை?
வெட்டி வெட்டி வெட்டி
ஆ உங்க அண்ணன் வீச போறாரு பாருங்க.
கொஞ்சம் போட்டு
என்ன நான் கொடுக்குறேன்.
இல்லை, அது கொஞ்சம் விடட்டா? இல்லை
அங்க வேறங்க வீசிக்கிட்டார். இது என்ன மீனை பார்த்து வீசிக்கிறீங்களா இல்லை நார்மலா வீசிக்கிறீங்களோ?
மீனை பார்த்தா மீறும், மீன் பார்த்தா மீறும்.
ஆ ஆ ஆ மீனை பார்த்து தான் வீசினவர். அவன் எனக்கு ஒன்றும் புரியல, அவர் எப்படி வீசினவர்னு ஒன்றுமே புரியல. ஆனால் மீனை பார்த்து தான் நான் வீசினவர். அங்கே பாருங்க, அதுக்கு என்னன்னு சொல்றேன் அதுக்கு அந்த வல்லம் வல்லம் சொல்றதோ? தோணி தோணி என்ன? அங்கே வேறங்க தோணிலாம் போய் கொண்டிருக்கணும். இது என்ன அங்கால போய் நடுவுக்கு போயினமோ?
துறக்கி போடாங்க.
ஆ
அது இடையூட்டு வந்தாருன்னா இதெல்லாம்
ஆ அங்கால சின்ன குட்டி குட்டி மலையெல்லாம் இருக்கு. அதெல்லாம் எந்த இடம்?
இது அதில் அக்கா அக்கா
அது குடுமி மலை சிங்கிள் ஏரியா 35 36
ஆ ஆ சிங்கிள் ஏரியா.
அந்த
அந்த இடங்கள் தான் அது.
ஓ அப்படி அந்த பக்கம் பார்த்து முடிந்தோம்னா பெரிய பெரிய மலையெல்லாம் தெரியுது வேறங்க அந்த பக்கம்.
குடுமி மலைகள், கார்கோட்டை மலைகள், இப்படி மலைகள் இருக்குது.
ம் ம்
அதில் கொல்ல மலை அப்படியெல்லாம் இருக்கு.
எல்லா மலையிலும் ஏறலாமோ?
ஓ நமக்கு காடு மலை மாதிரி தான் இருக்குது.
ஏறலாம் என்ன? ஆ
அது முழுதும் காடு தான்.
காடு தானே என்ன?
காட்டுக்கு மேலே மலையெல்லாம் இருக்கு.
ம் ம் ஆ இங்கே மீன் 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 மீனை பார்த்து நீங்களை பிடிச்சிட்டார்.
எந்த முறை தான் மீன்
அங்கே ஒரு அங்கே நம்பி
மீன்
4 பெரிய மீன் மாடி இருக்கு என்ன? என்ன பேர் அதுக்கு பேர்? செல்வனோ?
Golden golden
golden என்ன? ருசியான மீனோ?
நல்ல மீன், அந்த மாதிரியான மீன்.
ருசியான மீன் தான் இது.
அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அங்கே யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக கடல் மீன் தானே என்ன?
கடல் மீன்,
கடல் மீன் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பில் குளத்து மீன் எல்லாம் பிடிக்கும்.
குளத்து மீன் இல்லை, சகல மீன்.
சகல மீனும் இருக்கு என்ன? பக்கத்துல கடற்கரையும் இருக்குது. இப்போ நம்மள எதிர்பார்த்து கொண்டு வரையில டெய்லி என்ன? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் என்ன?
ஓ அப்படி
ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
ஆ
எல்லாம் நடுக்க படாது படாது.
படாது என்ன?
இப்போ ஒரு நாளை பட்டால் அடுத்த நாளை படாது.
ம் அப்படி என்ன? இப்போ மழை காலத்துக்கு மீன் கணக்கு வரும் வரும்.
மீன் வரும்.
ஆனால் உங்களுக்கு என்ன மாதிரி அந்த கணக்கு எதிர்ப்புகள் இருக்கு? எதிர்ப்புன்னு சொன்னா கணக்கு அந்த ஏதாவது இயற்கையால் அனர்த்தங்கள் அப்படி ஏதாவது?
வருங்க. இப்போ தண்ணி பெருக்கு பிடிச்சா காற்றுகள் வரும், மழை பெய்யும்.
ஆ
அதனால் நாங்கள் பயப்பட்டு இல்லை வீச மாட்டோம்.
ஆ வீச மாட்டீங்களா?
முதல்ல கிடக்கு.
முதல்ல நிற்கும் என்ன?
ஓ இரவுல வீசல இவ்வளோ.
இது வீசி இல்லாத இந்த இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா முதல்ல இன்னைக்கு தான். மற்றது இப்போ நீங்க இந்த விலையை போடுறீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல ஒரு கதைக்கு இந்த விலைக்குள்ள, அதாவது இந்த என்னன்னு சொல்றது, இங்கே கம்பி கம்பி இருந்தால் கிழிச்சு விட்டு சொன்னா பெரிய
ஓ, பிச்சு போட்டோம், பிச்சு போட்டோம்.
கல்லுகள் கிடந்தாலும்
பெரிய
கல் கம்பிகள் அது இருந்தால் பிச்சு போட்டுரும். நாங்கள் இனி அதுக்கு காசு போட்டு செலவழிச்சு தான் நாங்கள் அதை இணக்கணும்.
நார்மலாக இந்த விலைன்ற பெறுமதி எவ்வளோ வரும்?
வலையும் மாதிரி 15,000 ரூபா பிடிக்கும்.
15,000 ரூபா என்ன? நார்மல் விலையும் இல்லை என்ன? ஒரு மெல்லிய நூல் தானே என்ன?
ஆ மில்லியன்.
சரி, சந்தோஷம். இதுதானே பிடிச்ச மீன், பார்க்கலாமா?
ஆ வாங்க வாங்க.
இந்த பேருங்க, இதுதான் பிடிச்ச மீன். அரவாசி உயிரோட நிற்கிது வேறங்க அந்த மீன் எல்லாமே. சரி என்ன, சந்தோஷம் அண்ணா, போயிட்டு வரேன் என்ன காய்ச்ச சந்தோஷமா.
ஆ ரைட், சரி சரி சரி.
நான் யாழ்ப்பாணம் தான். ம் சரி அண்ணா, ஓகே பாய். இதில் அண்ணன் பேரங்கோ விலை போட்டு மீன் பிடிச்சி கொண்டு இருக்கார் அந்த இடத்துல. பாப்போம் என்ன மீன் மாட்டின்னு சொல்லி. இதில் போகிற பாதையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குட்டி குட்டி சந்தைகள் மாதிரி இருக்கு பாருங்க. மரக்கறி மற்றது பழங்கள் வச்சு விற்று கொண்டிருக்கணும். மற்றது எங்களை குட்டி குட்டியாக இப்போ கட்டடங்கள் கட்டி கொண்டிருக்கணும் பாருங்க. ஆனால் வேலைகள் போய் கொண்டிருக்குது. இந்த இதில் வேறங்கோ விளையாட்டு மாங்காய் இருக்குது. இங்கே வேறங்க எது பழுத்த மாங்காயான்னு பார்ப்போம். உண்மைக்கும் எல்லாம் காயாக தான் கிடக்குது. இங்கே இதில் ஒரு பெரிய மாங்காய் ஒன்று இருக்குது. இங்கே வேறங்கோ நைஸாக பிடிங்கினா சவுண்டு இருக்குமோ? பிடிங்கிட்டேன் மாங்காய், பிடிங்கிட்டேன் நைஸாக. நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாங்காய் பிடிங்கிட்டோம். இனி மாங்காய் சாப்பிட போகிறோம். இனி நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திப்பேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் வாய்ஸ். பாய் பாய். சந்திப்போம் என்ன.